Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடவுளையே நம்புவார்கள். எத்தனை சோதனை வந்தாலும் தைரியமாக இருப்பார்கள். இறைவனின் திருவடியை இறுக்கமாக பற்றி கொள்வார்கள். உடலால் மட்டும் தளர்ந்து போவார்கள், ஆனால் மனதால் தளராமல் இருப்பார்கள். நம்பிக்கை இல்லாமல் எதை செய்தாலும் மனமும் உடலும் தளர்ந்து போவது உண்டு. உண்மைதான், நம்பிக்கை அவ்வளவு சக்தி. இறைவனை தேடி செல்பவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ இறைவனை நினைத்து உருகும் வார்த்தையில் பலன் அதிகம் உண்டு. அவர் அன்பையும் பக்தியையும் எடுத்துக்கொள்பவர், எதையும் அவர் எடுத்துக்கொள்வதில்லை. நீ செய்யும் பூஜைகளும் மந்திரங்களும் காற்றில் கலந்து இறைவனை அடைகிறது. அதை நீ நினைத்தால் கூட பிரித்து எடுக்க முடியாது. மற்றவற்றை எதுவாக இருந்தாலும் அது வெளியில் தெரியும். பொருளாக இருக்கும் எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. பக்தியை மட்டும்தான் இறைவன் எடுத்துக்கொள்வார். மற்ற கேலியான வார்த்தைகளை பிரித்து விடுவார். காற்றில் கலந்து இருக்கும் அவர் பஞ்சபூதமாக காட்சி தருபவர். உன்னை யாராவது கேலியாகவும் கிண்டலாகவும் பேசினாய் என்றால் காற்றுடன் அது கலந்து விடட்டும் என்று நினைத்துக்கொள். அது காற்றோடு காற்றாக மாயமாகி போய்விடும். கேலியும் கிண்டலையும் நினைத்து ஒரு பொழுதும் கவலைப்பட வேண்டும். யாரும் என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு அவர்களை விட்டு விலகிவிடு. என்னையும் அப்படித்தான் சிலர் பேசுகிறார்கள். நான் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் என் குழந்தைகளுக்கு நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து அவர்களுக்கு நல்லதை தருகிறேன். யார் பேசுவதையும் மனதில் வைத்துக் கொள்ளாதே, அவர்களை விட்டு விலகுகிறேன். நல்லதே நடக்கும். உன் சாயப்பா எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.